எந்த எண்ணெய் நல்லது? நம்முடைய வாழ்க்கையில் எண்ணெய் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் பெரும்பாலுமே வந்து எண்ணெயில் தயாராகுது. நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் எல்லாம் வந்து ஆரோக்கியமானதா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். சமையலுக்கு எண்ணெய் வாங்கும்போது எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல எண்ணெயா, ஆரோக்கியத்தை தரக்கூடியதா அப்படின்னு பார்த்து வாங்கணும். சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில், கடுகெண்ணெய், இப்படி பல்வேறு விதமான எண்ணெய்கள்லாம் இருக்குது. இந்த எண்ணெய்கள் சரியான முறையில் தயாரிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அந்த எண்ணெய் தயாரிக்கிறப்போ அந்த எண்ணெய் வந்து அதிகமான வெப்பநிலையில் வந்து தயாரிக்கக்கூடாது. அப்படி தயாரித்தாங்க அப்படின்னா அது வந்து ஆரோக்கியம் இல்லாதது. சமையல் எண்ணெய் முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா தாவரங்கள் இருந்து கிடைக்கக்கூடிய கொட்டைகள், விதைகள், பழங்கள் போன்ற மூலகங்களிலிருந்து பிரித்தெடுக்கும் கொழுப்புகளாகும். கொழுப்பு அமிலங்களை கொண்டவற்றை சமையலில் பயன்படுத்தும் போது அது நமக்கு வந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதுக்கும், இதய ஆரோக்கியத்திற்கும், மூளை ஆரோக்கியத்திற்கும், தோல் ஆரோக்கியத்திற்கும், ஹார்மோன் ஆரோக்கியத்திற்கும், அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டதாக இருக்கணும். தமிழகத்தில் எப்பயுமே ஒரு பழமொழி இருக்குது. அது என்ன பழமொழின்னு கேட்டிங்கன்னா, வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணியனுக்கு கொடு என்று ஒரு பழமொழி இருக்குது. அதாவது நல்ல பொருள்களை வியாபாரிகளிடம் வாங்கி பயன்படுத்தாமல் நோய்களை வரவழைத்து விட்டு வைத்தியனுக்கு போய் நோய்க்காக பணத்தை செலவழிக்க வேண்டாம் அப்படிங்கிறதா அதனுடைய பொருள். சமையலுக்கு பயன்படுத்திய எண்ணெய்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இயந்திரங்களில் வந்து தயாரிக்கக்கூடிய பெரிய ஆலைகள், அப்புறம் சிறிய ஆலைகளில் வந்து அந்த ரோட்ரி எனும் இரும்பிலான இயந்திரத்தை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா அந்த நம்ம கிராமங்களில் பார்த்திங்கன்னா மரச்செக்கு, கல் செக்கு இதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அந்த கல் செக்கிலிருந்து தயாரிக்கிறது வந்து இப்போ வந்து குறைஞ்சிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மரச்செக்கில் இருக்கக்கூடிய இந்த கிடைக்கக்கூடிய எண்ணெய் ரொம்ப நல்லது. அது பார்த்திங்கன்னா நிறையா பக்கம் வந்து போர்டுகளே போட்டிருப்பாங்க, வாகை மரச்செக்கினால் தயாரிக்கப்படும் எண்ணெய் அப்படின்னே போடுவாங்க. அந்த வாகை மரம் வந்து ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் வாகை மரச்செக்கு எண்ணெய் இங்கே தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு போர்டு இருக்கும். மரச்செக்கில் வந்து எண்ணெய் தயாரிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரச்செக்கில் தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெயில் வந்து கெமிக்கல் கிடையாது, ரசாயனங்கள் வந்து இதில் வந்து இல்லை. அதனால் இந்த எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் ரீஃபைன் எண்ணெய்களை விட மரச்செக்கு எண்ணெய் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததாக இருப்பதால் ஆரோக்கியமானது. அப்புறம் குறைந்த வெப்பநிலை, சுமார் பார்த்திங்கன்னா 35 டிகிரி செல்சியஸில் அரைக்கிறதுனால விட்டமின்கள், இரும்புச்சத்து, துத்தநாகம், மக்னீசியம், செம்பு மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் அழியாமல் பாதுகாக்கப்படுகிறது. மரச்செக்கு எண்ணெய் அதன் இயற்கை சுவையும் நறுமணமும் தக்க வைக்கப்படுகின்றன. இது சமையலுக்கு தேர்வாகவே அமைந்து விடுகிறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
டெய்லியும் நம்ம சமையல் எண்ணெயில் எந்த ஒரு உயிர் சத்து இல்லை. அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது தயாரிக்கப்படும் முறையே ஆகும். அது எப்படி தயாரிக்கிறாங்களோ அதன் பொறுத்து தான் அந்த எண்ணெய் நமக்கு வந்து சத்துள்ளதா சத்து இல்லையா அப்படின்னு தெரியும். எண்ணெய் ஆலைகள் எந்திரங்கள் மூலம் தயாரிக்கப்படும் எண்ணெய்களில் எண்ணெய் மட்டும் பிரித்து எடுப்பது இல்லை, அதில் உள்ள உயிர் சத்துக்களையும் சேர்த்து பிரித்து எடுத்து விடுகிறார்கள். அதிகமான வெப்பத்தில் எந்திரங்களில் எண்ணெய் பிரித்தெடுக்கப்படுவதால் அது முழுமையான ரசாயன தன்மை கொண்டதாக மாறிவிடுகிறது. இதை பயன்படுத்துவதால் நமக்கு இரத்த அழுத்தம், மாரடைப்பு, உடல் பருமன், புற்றுநோய் போன்ற பல்வேறு விதமான நோய்கள் உண்டாகிறது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரீஃபைன் மற்றும் டபுள் ரீஃபைன் அப்படின்னு போட்டு ரெண்டு தடவை வந்து ரீஃபைன் பண்ணி ஆயில் எடுக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் இருக்கக்கூடிய நிறம் மாறுகிறது. அந்த ஆயில் இருக்கக்கூடிய கொலகொலப்பு தன்மை, வலுவலுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த தன்மை அது எல்லாமே வந்து போயிடுது. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு வந்து செக்கில் ஆட்டப்படக்கூடிய எண்ணெய் தான் நமக்கு வந்து ஒரு நல்ல தீர்வாக அமைகிறது. செக்குகள் பெரும்பாலும் மரம் மற்றும் கல்லால் செய்யக்கூடியவையாக இருக்கும். முன்பெல்லாம் மாடுகளை கொண்டு இயக்கப்பட்ட செக்குகள் இப்போது மின் மோட்டார்கள் மூலம் இயக்கப்படுகின்றன. குறைந்த திறன் கொண்ட மோட்டார்களே போதுமானது. இவை அதிகமான வெப்பத்தை வெளியிடுவதில்லை. இதன் மூலம் ஆட்டப்படும் எண்ணெயில் உயிர் சத்துக்கள் அப்படியே இருக்கும். செக்குகளில் அரைத்து பெறப்படும் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் ஆகியவற்றில் பல்வேறு சத்துக்கள் உள்ளன. இதில் உள்ள தாது பொருட்கள் நம் கைகால் மூட்டுகளுக்கென்று சென்று எலும்புகளுக்கு நல்ல வலிமை தரக்கூடியது, எலும்பு தேய்மானத்தை தடுக்கக்கூடியது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த வழுவழுப்பு தன்மை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் மூட்டுகள், அதாவது உடம்புல இருக்கக்கூடிய ஜாயின்ட்ல எல்லாமே போய் ஒரு கிரீஸ் மாதிரி வேலை செய்யும். செக்கில் ஆட்டப்படும் எண்ணெய் அடர்த்தியாகவும் நல்ல நிறமாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். செக்கு எண்ணெய் வாங்கும்போது சில விஷயங்களை கவனம் கொள்ள வேண்டும். என்னன்னு கேட்டிங்கன்னா செக்குன்னு சொல்லி சொல்லி போட்டு இரும்பு செக்கு எண்ணெய் கொடுப்பாங்க. இரும்பு செக்கு எண்ணெயில் எண்ணெய் எடுத்தாங்கன்னா அந்த எண்ணெய் ரொம்ப சூடாகி அதனுடைய இயற்கைத்தன்மை மாறிடும். அதனால் மர செக்கில் தயாரிக்கக்கூடிய எண்ணெய் தான் நாம் வாங்கணும். இந்த மரச்செக்கிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணெயும் பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது, விளக்கெண்ணெய் வந்து குடலை சுத்தப்படுத்தக்கூடியது, நல்லெண்ணெய் வந்து முதுமையை தாமதப்படுத்தும், மாதவிலக்கு பிரச்சனையை போக்கக்கூடியது.
கடலை எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்துவதன் மூலம் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை நீக்கக்கூடியது. இப்படி நம்ம செக்கிலிருந்து தயாரிக்கக்கூடிய எண்ணெய்கள் பல்வேறு நன்மைகளை தரக்கூடியது. சுத்தமான செக்கு எண்ணெய்களை பயன்படுத்துவதன் மூலம் நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். ஊட்டச்சத்துள்ள எண்ணெய்களை பயன்படுத்துவதால் நம் முன்னோர்கள் நோயின்றி நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்தனர். சந்தையில் கிடைக்கும் செக்கு எண்ணெய்கள் உண்மையானதா என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கலப்படம் நிறைந்த செக்கு எண்ணெய்களை விற்க வாய்ப்பு உண்டு. நல்ல தரமான எண்ணெயாக பார்த்து நாம் வாங்கி நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.